நினைவு நல்லது வேண்டும் பகுதி இரண்டு. தாயின் முகம் மலர்வதை முறுவலோடு பார்த்துவிட்டு பாய்மா பாய்ப்பா என்று கிளம்பினாள் சிவராணி. காலி டம்ளர்களை சரளா எடுத்து போக வழி அனுப்பும் பாவனையில் விநாயகம் கூட வந்தார். உருட்டி மிரட்டி அந்த கலாட்டா பண்ணிவிட்டு கடைசியாக காஃபியை புகழ்ந்து அம்மாவை உச்சிக்குளிரவும் வைத்து விட்டாயாக்கும் என்றார் சன்னச் சிரிப்புடன். உச்சிக்குளிர செய்வதற்காக மட்டும் சொல்லவில்லை அப்பா, மெய்யாகவே அம்மாவின் காஃபி அவ்வளவு சுவையாக நான் எங்கேயும் குடித்ததே கிடையாது. நீங்கள் குடித்ததுண்டா சொல்லுங்கள் என்றவாறு ஸ்கூட்டி ஸ்டாண்டை எடுத்துவிட்டு அதில் ஏறி அமர்ந்தாள். கண்ணில் ஒரு கவனத்துடன் உள்ளே பார்த்துவிட்டு, உன் அம்மா காஃபி போட கற்றது என் அம்மாவிடம்தான் தெரியுமா என்று தனிந்த குரலில் வினவினார் தந்தை. தந்தையின் ரகசிய குரலில் சிவராணிக்கு சிரிப்பு வந்தது. ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்தவாறே, அம்மாவுக்கு கேட்காது என்கிற தைரியமா இருங்கள், மரத்தான் விடைந்து வந்ததும் நான் அம்மாவிடம் போட்டு கொடுத்து விடுகிறேன் என்று மிரட்டிவிட்டு அவரது லேசாக அதிர்ந்த முகத்தை பார்த்து நகைத்தவாறே வாகனத்தை லாவகமாக ஓட்டிச் சென்றாள் பெண். கடற்கரைக்கு செல்ல சிவராணி தேர்ந்தெடுத்த சாலை சரியானது என்பது போல சாலை பராமரிப்பும் சாலையின் இரு மருங்கும் இருந்த அழகான பெரிய வீடுகளும் அவளது கண்ணையும் கருத்தையும் கவர்ந்து மகிழ்வித்தன. அம்மாவை விரட்டி சீக்கிரமாக கிளம்பியதே இதையெல்லாம் நிதானமாக பார்த்து ரசிப்பதற்காகத்தானே. சாலை சாலையோரத்து மரங்களின் பராமரிப்பை இந்த பெரிய வீடுகளின் உரிமையாளர்களே பொறுப்பேற்று செய்கிறார்களோ என்றொரு சந்தேகம் வந்தது. வீடுகளின் அளவையும் தோற்றத்தையும் பார்க்கையில் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவை செய்தாள் அவள். மயிர் மாணிக்கம் என்று ஒரு கொடி உண்டு. கூந்தல் காற்றைப் போல மெல்லிய இலைகளின் இடையே ரத்தினங்கள் சொலிப்பதைப் போல சிறு சிறு செந்நிற பூக்கள் அழகாக பூத்திருக்கும். அதை போலவே அங்கிருந்த பல ரத்தின வீடுகளின் நடுவே பதுக்கம் போல மிக அழகான வீடு ஒன்றிருந்தது. சுற்றுமதிலுக்கும் வீட்டின் வெளிப்புறச் சுவர்களுக்கும் தந்த நிறத்தில் வண்ணம் பூசி இருக்க பசிய புல்வெளியில் காரோடும் பாதையில் பதிக்கப்பட்டிருந்த சித்திரக்கற்கள் பளிரென்று கண்ணை கவர்ந்தன. நாலு கோடுகளை வரிசையாக அடுக்கியது போன்ற நாலு ஒன்றுகள் என்னுடைய சிவப்பு கார் கொஞ்சம் பளபளா என்றாலும் பசும்புல் தரைக்கு பொருத்தமாகத்தான் இருந்தது. ஒரு புறமாக ஷட்டில் விளையாடும் கோட் வேறு, அங்கங்கே குத்துச் செடிகளும் வண்ணப்பூக்களும் யாரோ பார்த்து பார்த்து கட்டியிருக்க வேண்டும். இப்படி ஒரு வீட்டில் வசித்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். கொடுத்து வைத்தவர்கள். ஸ்கூட்டியை நிறுத்தி இந்த வீட்டை அவள் ரசித்து பார்த்து கொண்டிருந்த போது சுற்றுமதிலின் பக்கவாட்டு சிறு கேட்டை திறந்து கொண்டு கையில் ஒரு காகித பையுடன் ஓர் இளம்பெண் வேகமாக வெளியே வந்தாள். தன்னை நோக்கிய அந்த பெண் வரவும் சிவராணி சற்றே துணுக்குற்றாள். வீட்டின் முன்னே நின்று பார்த்ததற்காக ஏதேனும் சொல்லுவாளோ? சொன்னால் நான் சாலையில் தானே நின்று கொண்டிருந்தேன் என்று கூறிவிடலாம்.
ஆனால் வீட்டிலிருந்து வந்த பெண் அப்படி எதுவும் பேசவில்லை. அவளது பார்வை மட்டும் சிவராணியை வேகமாக அளந்தது. ட்ராக் ஷூட், இலகுவான டாப், கேன்வாஸ் ஷூ, தோளில் மாட்டிய பை, இழுத்து கட்டிய கூந்தல். ஒரே பார்வையில் தேவையான விவரம் சேகரித்தவள் போன்று மா மரத்தான் என்றா கேட்டாள். புன்னகை செய்து மா மரத்தான் இல்லை, வெறும் மரத்தான் தான் என்று பதிலிருத்தாள் சிவராணி. ஏற்ற பதிலாக முறுவலித்தாலும் கண்ணை தொடாத சிரிப்பு. நீங்கள் நீங்கள் என்னை மாரத்தான் நடக்கிற இடத்தில் விட முடியுமா? கிளம்ப தாமதமாகிவிட்டது என்றாள் அவள். தாராளமாக என்று மறுபடியும் வண்டியை கிளப்பினாள் சிவராணி. கையில் வைத்திருந்த காகித பையை ஸ்கூட்டியின் பக்கவாட்டி சிறுபட்டியில் போட்டு மூடிவிட்டு தானும் ஏறி அமர்ந்தாள் அவள். வீடு இருந்த தெரு தாண்டும் வரையும் அவள் ஏதும் பேசவில்லை. அவளது அசைவுகளை உணர்ந்து ஊகித்த அளவில் குறைந்தது மூன்று முறை அவள் பின்னை திரும்பி பார்த்திருக்க வேண்டும் என்று சிவராணிக்கு தோன்றியது. ஏனாக இருக்கும்? அம்மா அவளுக்கு காஃபி தந்தது போல இவளுக்கும் யாராவது உணவோடு பின்னே வந்தார்களா? சமயத்தில் பாசமும் பிரச்சனைதான். அது பற்றி ஏதாவது சொல்லலாமா என்று சிவராணி யோசிக்கும் போதே பின்னிருந்தவளை பேசினாள். தயவு பண்ணி உங்கள் செல்போன் கொஞ்சம் தர முடியுமா? ஏதாவது குறிப்பிட்ட இடத்திற்கு என் ஃப்ரெண்டை வரச் சொல்ல வேண்டும் என்று கேட்டாள். இவ்வளவு பெரிய வீட்டில் இருந்து வருகிறாள், இவளிடம் செல்போன் கூட இல்லையா என்று யோசித்தவாறே வண்டியின் வேகம் குறைத்து கழுத்தில் தொங்கவிட்டிருந்த செல்லை கழற்றி புதியவளிடம் கொடுத்தாள் சிவராணி.